بسم الله الرحمن الرحيم ألو الله أرلالن نهر الله أنبالن الله وين پيرال وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون بومي الكربم ملبي كاديرهل என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகளே என அவர்கள் கூறுகின்றனர் அறிந்து கொள்க அவர்களே குழப்பவாதிகள் எனினும் அவர்கள் உணர்வதில்லை واذا قيل لهم امنوا كما امن الناس قالوا انومن كما امن السفهاء الا انهم هم السفهاء ولكن لا يعلمون மக்கள் இறை நம்பிக்கை கொண்டது போல் நீங்களும் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் மூடர்கள் இறை நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் இறை நம்பிக்கை கொள்வோமா என கேட்கின்றனர் அறிந்து கொள்க அவர்கள்தான் மூடர்கள் எனினும் அவர்கள் அறிவதில்லை

தமது ஷைத்தான்களான தீயவர்களுடன் அவர்கள் தனித்திருக்கும்போது நாங்கள் உங்களுடன்தான் இருக்கிறோம் நாங்கள் இறை நம்பிக்கையாளர்களை கேலி செய்பவர்களே என்று கூறுகின்றனர் அல்லாஹ் அவர்களை கேலி செய்கிறான் தமது வரம்பு மீறலில் தடுமாறுவோராக அவர்களை விட்டுவிடுகிறான் أُولَئِكَ الَّذِينَ اشْتَرَوُوا الضَّلَالَةَ بِالْهُدَى فَمَا رَبِحَتْ تِجَارَتُهُمْ وَمَا كَانُوا مُهْتَدِينَ இத்தகையோரை நீர் பதிலாக வழிக்கேட்டை விலைக்கு வாங்கியவர்கள் அவர்களின் வியாவாரம் லாபமலிக்கவில்லை அவர்கள் நீர் வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை مَثَلُهُمْ كَمَثَلِ الَّذِي اسْتَوْقَدَ نَارًا فَلَمَّا أَضَاءَتْ مَا حَوْلَهُ ذَهَبَ اللَّهُ بِنُورِهِمْ ذَهَبَ اللَّهُ بِنُورِهِمْ وَتَرَكَهُمْ فِي ظُلُمَاتٍ لَّا يُبْصِرُونَ அவனை சுற்றிலும் அது ஒளி வீசியபோது அவர்களுடைய ஒளியை அல்லாஹ் போக்கிவிட்டான் அவர்கள் பார்க்க முடியாதவாறு அவர்களை இருள்களில் விட்டுவிட்டான் அவர்கள் செவிடர்கள் ஊமைகள் குருடர்கள் எனவே நேர்வழியின் பக்கம் மீளமாட்டார்கள் او كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون اصابعهم في اذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين அல்லது இவர்களுக்கு எடுத்துக்காட்டு வான்மழை போன்றதாகும் அதில் இருள்களும் இடியும் மின்னலும் உள்ளன இடிகளால் மரணத்திற்கு பயந்து தமது விரல்களை தமது காதுகளில் வைக்கின்றனர் இறை மறுப்பாளர்களை அல்லாஹ சூழ்ந்தறிபவன் لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. أم من الأورغلين بارويل باريكا அது அவர்களுக்கு ஒளி வீசும் போதெல்லாம் அதில் அவர்கள் நடக்கின்றனர் அவர்களுக்கு போது நின்று விடுகின்றனர் அல்லாஹு நாடியிருந்தால் அவர்களின் செவிகளையும் பார்வைகளையும் பறித்திருப்பான் ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன் அல்லாஹ் ஹைரன் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக